ஹலோ மக்களே, welcome to Virunthum Marunthum Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக ஆரோக்கியமாக இருக்கும், ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு கருப்பு உளுந்து ப்ளஸ் கருப்பு கவுனி அரிசியில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டான பொங்கல். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் உளுந்து, நாங்கள் வீட்டுக்கு நிறைய பண்ணனால நிறையா போட்டோம், உங்களுக்கு அளவாக சொல்கிறேன். மூணு ஸ்பூன் கருப்பு உளுந்து, மூணு ஸ்பூன் கவுனி அரிசியை தனித்தனியாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்றாவும் போட்டு அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா எந்த தண்ணியில் நீங்கள் அந்த கஞ்சி செய்ய போகிறீங்களோ அதே தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த உளுந்தையும் கருப்பு கவுனி அரிசியும் தனியாக எடுத்து மிக்சரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கிடையில் நீங்கள் வெல்லத்தை தனியாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. தேங்காய் ஒரு கப் ஃபுல்லாக துருவி அதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. தண்ணி குக்கரில் ஊற்றி வச்சதும் அது நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியும் உளுந்தையும் இதில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி விழுந்துடக்கூடாது. இது மெயினாக வந்து நம்ம ஊரில் வந்து கிராமத்தில் இப்போ பெண் குழந்தைங்க பெரிய பிள்ளை ஆனோடனே இதை வந்து மெயினான டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறது. ஏன்னா அவங்களோட எலும்பு எல்லாமே நல்லா வலுவடையும். கருப்பு உளுந்து அதுக்கு பெரிய பங்கு. ப்ளஸ் கவுனி அரிசி வீடியோ நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. அதோட சத்துக்கள் என்ன, அதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் என்ன, சிக்னிஃபிகன்ஸ் என்ன, எல்லாமே அதில் இருக்க. ஒரு கப்பை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். கருப்பு கவுனி அரிசி அண்ட் வெல்லம் சேர்த்து செஞ்சக்கூடிய ஒரு கஞ்சி சும்மா அட்டகாசமாக இருந்தது. அந்த பக்கம் அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் நம்ம வெல்லத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் கரைஞ்சிருக்கு. இப்போ அடுப்பில் வச்சு அதையும் சிம்மர்லேயே வச்சு அந்த வெல்லத்தை பாகாக எடுத்து வச்சுக்கலாம். இது இந்த பக்கம் ரெடி ஆகட்டும். அரிசியை வந்து நீங்கள் வந்து சும்மா அப்படி மிக்சியில் பொடிச்சு போடாமல் முழுசாக அரிசி உளுந்தும் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு வேகவே வேகாது. ஏன்னா கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு ரொம்ப டயம் எடுக்கும். ப்ளஸ் உளுந்து வந்து சட்டுன்னு வெந்துடும் அண்ட் பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டையுமே வறுத்து மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கான டைம் ரொம்பவே கம்மியாகும். டைம் ஈஸியாக கன்சியூம் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு டேஸ்ட்டுக்கு ஏலக்காய் அதையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ ஏலக்காய் ஆட் பண்ணும்போதே சர்க்கரை பாகையும் ஆட் பண்ணியாச்சு. அது வீடியோ காட்டலை, அதனால் அதையும் ஆட் பண்ணியாச்சு. அதை ஒருக்க பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உள்ளேருந்து வெளியே வர்றது ஃபுல்லாகவே அந்த வெல்லத்தோட பாகு தான். கோல்டு கலரில் அப்படியே கார்னரில் ஃபுல்லாக அப்படியே எம்பி எம்பி வரும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுமே விரும்பி குடிப்பாங்க. ரொம்ப மைல்டாக சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக கொடுத்து பழகுங்க. இப்போ கார்னரில் பொங்கி வர இந்த கோல்டன் கலரில் இருக்கிறது எல்லாமே வெல்லத்தோட பாகு தான். இப்படி பொங்கி வர சமயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலையும் இதில் ஆட் பண்ணி இந்த டயத்தில் நல்லா பொங்குற டயத்தில் அடியில் நல்லா கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கீழே வந்து கட்டி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், லேஸ் அடியில் வந்து வந்து லம்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ஸ்டேஜில் கரண்டி நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க.
ஒரு ஃபேமிலியில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்கீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். ரெண்டு மூணு பேருக்குன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுந்து ரெண்டு ஸ்பூன் கருப்பு கவுனி அரிசியும் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளருக்கு மேலே கஞ்சி வரும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். செம்ம டெம்டிங்காக இருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நம்ம சொன்ன ப்ரொசீஜர்லேயே கரெக்டாக இந்த கஞ்சியை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஹெல்தி ஃபுட்டை பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாமல் இருங்க, அவ்வளோதான். அடுத்து நான் உங்களை வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் keep supporting and thanks for வாட்சிங்.